விவேகம் மிகுந்த விருச்சிக ராசி அன்பர்களே, அனைவருக்கும் எனது புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். சோபகிருது வருஷத்தை முடிச்சுட்டு புதிய வருஷம் குரோதி வருஷம் அப்படின்னு சொல்லக்கூடிய புது வருஷத்தில் வந்திருக்கோம். இந்த புதிய வருஷம் குரோதி வருஷம் உங்கள் வாழ்க்கையில் என்ன செய்ய போகிறது, செழிப்பாக இருக்க போகிறதா இல்லை ஏதோ ஒரு பிரச்சனையை கொடுக்க போகிறதா தெரிஞ்சுக்கணும். கண்டிப்பாக ஆவலோடு இருக்கீங்க. இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து பாருங்கள். விருச்சிக ராசிக்காரர்கள் எப்போவுமே வெடுக்குன்னு பேசுகிறவங்க அப்படின்னு சொல்லுவாங்க, பிடிவாதக்காரங்கன்னு சொல்லுவாங்க. ஒரு விஷயம் கிடைக்காம போயிட்டால் ரொம்ப சோர்ந்து போகிறவங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நினச்சதை நினச்ச மாத்திரத்திலே கிடைக்கிறதுக்கான சந்தர்ப்பம் அமைச்சிக்கிற ஒரு ராசி இந்த விருச்சிக ராசி. அதனால் இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் பிடிவாதத்தெல்லாம் விட்டுட்டு நல்ல ஒரு விஷயத்தோடு இந்த வருஷத்தை ஆரம்பிக்க போகிறீங்க. என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு இந்த வருஷத்துடைய ஆரம்பமே ரொம்ப சிறப்பாக இருக்க போகிறது. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில் ஆரம்பம் இந்த வருஷத்துடைய அமைப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதாவதுங்க, சோபகிருது வருஷத்தில் உங்களுக்கு ஏற்பட்ட சில பிரச்சனைகள், தடங்கல்கள், அதே மாதிரி வீணான சில குழப்பங்கள், இதெல்லாம் இப்போ உங்களுக்கு இந்த வருஷம் உங்களுக்கு முடிஞ்சு போச்சு. அதனால் போன வருஷத்தில் இருந்த சில விதமான அனுபவங்கள் உங்களுக்கு ஒரு பாடமாக தான் இருக்குது. அதனால் இந்த குரோதி வருஷம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஒரு அமர்க்கலமான வருஷமாக தான் இருக்க போகிறது. ஆர்ப்பாட்டம் இல்லாமல், அதிகாரம் இல்லாமல், அமைதியாக நீங்கள் நடைபோடக்கூடிய ஒரு அற்புதமான வருஷம்தான் இந்த குரோதி வருஷம். அதாவது உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள், முக்கியமாக பார்த்திங்கன்னா திருமண காரியங்கள் உங்களுக்கு இந்த வருஷம் கண்டிப்பாக கைக்கூடி வரப்போகிறது. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படக்கூடிய அற்புதமான வருஷம் இந்த குரோதி வருஷம். அதே மாதிரி உங்கள் வாழ்க்கையில் இது வரைக்கும் தடைப்பட்டு போன சில சுபகாரிய நிகழ்ச்சிகள் இந்த வருஷத்தில் அற்புதமாக நடக்க போகிறது. அதாவது உங்களுக்கு குருபலம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நேரத்தில் இப்போ நீங்கள் இருக்கீங்க. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இன்னொரு சிறப்பான ஒரு அம்சம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த குரோதி வருஷத்துடைய ராஜாவாக வரப்போகிறவர் யாருன்னு கேட்டிங்கன்னா செவ்வாய் பகவான். உங்கள் ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாயை இந்த வருஷத்துடைய ராஜாவாக வரப்போகிறதுனால விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த வருஷம் செவ்வாய் அதிகமாக வாரி கொடுக்கக்கூடிய ஒரு வள்ளலாக இருக்க போகிறார். அதனால் இந்த வருஷத்துடைய அதிபதி உங்களுக்கு ராஜாவாக இருக்கிறவங்க ராசிக்கு அதிபதியாக இருக்கிறதுனால விருச்சிக ராசிக்காரர்கள் அற்புதமாக செழிப்பாக எல்லா விஷயத்தையுமே தலைமை தாங்கக்கூடிய நிலைமைக்கு கொண்டு வருவாங்க. அதனால் உங்களை எந்த ஒரு நிகழ்ச்சியும் முன்னணிக்க வைப்பாங்க. உங்களுடைய தகுதியை புரிஞ்சிக்குவாங்க. உங்கள் திறமைக்கு ஏற்ற ஒரு அமைப்பாக உங்களுக்கு செயல்படுவாங்க. உங்கள் திறமைக்கு நல்ல மதிப்பு கொடுப்பாங்க. அந்த மாதிரி வருஷம்தான் இந்த குரோதி வருஷம். அதனால் விருச்சிக ராசிக்காரர்கள் ஒரு நல்ல செயலோட நல்ல முயற்சியோட உங்களை வழி நடத்திக்கிங்க. உங்களை நீங்கள் வந்து பக்குவப்படுத்திக்கிங்க. இந்த வருஷம் உங்களுக்கு வந்து ஒரு பண்பட்ட ஒரு வருஷமாக இது வரப்போகிறது. இந்த வருஷத்துடைய ஆரம்பமே உங்களுக்கு செழிப்பாக இருக்கிறதுனால உங்களை நீங்கள் வந்து கரெக்டாக, அதாவது சரியான முறையில் செதுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஆயுசு முழுக்க இது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இப்போ நீங்கள் ஒரு பதவியில் உக்காடுறீங்க, உங்களுக்குன்னு ஒரு சிறப்பான பட்டத்தை கொடுக்க போகிறாங்க, உங்களுக்குன்னு ஒரு தகுதியான ஒரு இடத்துல உட்கார வைக்க போகிறாங்கன்னா அந்த தகுதி உங்களுக்கு காலத்துக்குமே உங்கள் ஆயுசுக்குமே எப்பவுமே கல்வெட்டில் பதிச்சு வைக்கிற மாதிரியான சூழ்நிலை உங்களுக்கு வரப்போகிற வருஷம் தான் இந்த குரோதி வருஷம். அதனால் இந்த வருஷத்தை வந்து உங்களுடைய காலகட்டத்துக்கும் நீங்கள் ஒரு செழிப்பாக வர்றதுக்கான சந்தர்ப்பமான ஒரு வருஷமாக அந்த வருஷத்தை எடுத்துக்கோங்க. அது உங்களுக்கு சாதிக்க போகிற வருஷமாக இருக்க போகிறது. அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில் தொழிலில் உங்களுக்கு தான் எந்த சிலமான கடன் பிரச்சனை, தொழிலில் முத முதலீடு போட்டு எடுக்க முடியாத சூழ்நிலை இருந்தால் உங்களுக்கு இந்த வருஷம் புதிய முயற்சியோடு தொழில் தொடங்கி இருக்கிற முதலீடு பெருசாக்கி கூட்டு முயற்சியில் செய்யக்கூடிய எல்லா முயற்சிக்கும் கை கொடுக்குற வருஷம் இந்த குரோதி வருஷம். அடுத்தபடியாக நண்பர்களால் உங்களுக்கு நல்ல ஆதாயங்கள் கொடுக்க போகிற வருஷமாக அந்த வருஷம் இருக்க போகிறது. லாபமான விஷயங்கள் சிறப்பாக இருக்கும். நஷ்டங்கள் எல்லாம் குறைஞ்சி லாபங்கள் வரக்கூடிய வருஷம். சேமிப்பை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு சிறப்பான வருஷம் இந்த குரோதி வருஷம். அதே மாதிரி உங்களுக்கு வந்து பிள்ளைகள் உங்களுக்கு நல்ல ஒரு அம்சமாக உங்களுக்கு செயல்படுத்தக்கூடிய நிலையில் இருக்க போகிறாங்க. வாழ்க்கை துணைக்கு தேவையான எல்லா வசதிகளையும் நீங்கள் செய்து கொடுக்கறதுக்கான நேரம் உங்களுக்கு வந்திருக்கு அப்படின்னு சொல்லிக்கலாம். விருச்சிக ராசிக்காரர்கள் வீறு நடை போடக்கூடிய ஒரு சிறப்பான வருஷம் இந்த குரோதி வருஷம். அடுத்தபடியாக பெண்களாக இருந்தால் விருச்சிக ராசியில் இருக்கிற பெண்கள் எது ஒன்றுமே அடம்பிடிச்சு கேட்டு வாங்கிக்கிறவங்களா இருப்பீங்க. நீங்கள் கணவர்கிட்ட எல்லாமே கேட்டு வாங்கிக்குவீங்க, அடம்பிடிச்சு கேட்டு வாங்கிக்குவீங்க. இந்த வருஷத்தில் அடம் பிடிக்காமலே வாங்கி கொடுத்துருவார். அதனால் எதை கேட்டாலும் வாங்கி கொடுக்குற வருஷம்தான் இந்த குரோதி வருஷம். அதனால் பெண்கள் இந்த வருஷத்தில் எல்லா விதமான சுக பாக்கியங்களும் அடையக்கூடிய அம்சம் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. வேலைக்கு போகிற பெண்களாக இருந்தால் நிச்சயமாக வேலையில் இருந்த சில விதமான கசப்பான அனுபவங்கள், உங்களுக்கு மேல் அதிகாரிகள் தொந்தரவாக இருந்திருந்தால் அதெல்லாம் விலகக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு கிடைச்சிருக்கு. டென்ஷன் இல்லாமல் இந்த நேரத்தில் சிறப்பாக இருக்கக்கூடிய வருஷம் பெண்களுக்கு இந்த குரோதி வருஷம். மாணவ செல்வங்களுக்கு இந்த வருஷம் வந்து ரொம்ப அற்புதமான வருஷங்க. அதாவது விருச்சிகத்தில் பிறந்த மாணவர்கள் என்றைக்குமே ஒரு படிப்புன்னு வரும்போது அவங்களுக்கு மருத்துவ படிப்பு, இன்ஜினியரிங் படிப்பு, காவல்துறை படிப்பு இதெல்லாம் அவங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டான ஒரு தொழிலாக எடுத்துக்கிறதுக்கு ஆசைப்படுவாங்க. அந்த மாதிரி இருக்கிறதுனால அந்த படிப்பு படிக்கிற விருச்சிக ராசிக்காரர்கள் நல்ல ஒரு முன்னேற்றத்தோடு வர்றதுக்கான சந்தர்ப்பம் கண்டிப்பாக கொடுக்க போகிறது. இந்த வருஷம் உங்களுக்கு மதிப்பெண் அதிகமாக இருக்கும். கூடுதலான மதிப்பெண்ணோட உங்களுடைய படிப்புக்கான மேல் படிப்புக்கான அஸ்திவாரம் போடக்கூடிய ஒரு சிறப்பான வருஷம் இந்த குரோதி வருஷம் அப்படின்னு சொல்லிக்கலாம். அடுத்தபடி அந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஆரம்பம் ரொம்ப செழிப்பாக போய்கிட்டே இருக்கிற சூழ்நிலை. இந்த புரட்டாசி மாதத்துலேருந்து தை மாதம் இருபத்தொம்போதாம் தேதி வரைக்கும் பார்த்திங்கன்னா ஆரம்பத்தில் இருந்த ஒரு சின்ன ஒரு விஷயங்கள் அந்த நேரத்தில் ஒரு பெரிய ஒரு பிரச்சனையாக மாறக்கூடிய வாய்ப்பு அந்த நேரத்தில் வரும். அதனால் உங்களுக்கு பாதி வருஷத்தில் என்னென்ன நீங்கள் அனுபவிச்சுக்கணுமோ, என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் செய்துக்கிட்டு வா அதாவது வருஷத்துடைய பின்பகுதியில் ஒரு சின்ன சறுக்கல் வரும்போது அதை வந்து ஏற்றுக்கிற பக்குவத்தோடு வந்துட்டிங்கன்னா இந்த நேரத்தில் நீங்கள் சமாளிச்சுக்கலாம். மற்றபடி உங்களுக்கு உடல்நிலையில் சின்ன சின்ன உபாதைகள் இந்த வருஷம் இருக்கும். அதனால் உங்களுக்கு அடிக்கடி மருத்துவ செலவு தேவை தேவைப்படும். அதனால் உடனு உடனுக்குடன் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா மருத்துவரை நாடி உங்களுடைய உடம்பை நீங்கள் காமிச்சிக்கிறது, உடல்நிலைக்கான சில மருத்துவத்தை நீங்கள் எடுத்துக்கிறது இந்த வருஷத்தில் ஒரு நல்ல விஷயமாக எடுத்துக்கோங்க. விருச்சிக ராசிக்காரர்கள் இந்த வருஷம் ஒரு சிறப்பாக செழிப்பாக நல்ல ஒரு அம்சமாக இந்த வருஷத்தை கொண்டாட போகிறீங்க. இருந்தாலும் உங்களுக்கு வருஷத்துடைய பின்பகுதி சின்ன சறுக்கள் இருந்தாலும் உடல்நிலை பாதிப்பு இருந்தாலும் அதெல்லாம் பெருசுப்படுத்தாமல் மன நிம்மதியோட சந்தோஷத்தோடு நீங்கள் இருந்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக அமையறதுக்கு சந்தர்ப்பம் கொடுக்கும். இந்த வருஷம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எந்த மாதத்தில் புது முயற்சி எடுக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தை மாதம், சித்திரை மாதம், ஆவணி மாதம், புரட்டாசி மாதம், இந்த நான்கு மாதங்கள் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ரொம்ப செழிப்பான மாதங்களாக இருக்கிறதுனால விருச்சிக ராசியில் சேர்ந்த உங்களுக்கு இந்த மாதத்தில் நல்ல முயற்சிகள் எடுங்க, புது முயற்சிகள் எடுங்க. அரசாங்கம் சம்மந்தப்பட்ட சில விதமான விஷயங்களை செய்யணும்னு ஆசைப்பட்டால் அதை எடுத்து பாருங்கள். கண்டிப்பாக இந்த நாலு மாதத்தில் நீங்கள் எடுக்கிற எல்லா முயற்சியும் உங்களுக்கு நிச்சயமாக கை கொடுக்கின்றதை தெரிஞ்சுக்கிட்டு விருச்சிகத்தில் பிறந்த ராசிக்காரர்கள் இந்த குரோதி வருஷத்தை கொண்டாடக்கூடிய ஒரு வருஷமாக எடுத்துக்கோங்க. சின்ன சின்ன பிரச்சனைகள், உடல் உபாதைகள் இருந்தாலும் அது உங்களுக்கு பெருசாக பாதிப்பு கொடுக்காதுன்றதையும் தெரிஞ்சுக்கிட்டு வந்த பிரச்சனையை உடனுக்குடன் தீர்த்துக்கிறதுக்கு நீங்கள் முன்னணியில் எந்த விஷயத்தையும் செய்யுங்க. இந்த புது வருஷம் உங்களுக்கு சிறப்பான வருஷமாக இருக்கும். அனைவருக்கும் இந்த வருஷத்துடைய புத்தாண்டு வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.